ப்ளீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆସ ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இங்கே வந்து ஒடிசாவில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நான் வந்து ஹாஸ்பிட்டல் தான் போக போகிறேன். எனக்கு 4 நாளாகவே ஃபீவராக இருந்துட்டு கம்மியே ஆக மாட்டேங்குது. எவ்வளோ மெடிசன் சாப்பிட்டாலும் எதுவுமே ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால் நான் இப்போ வந்து அங்கேயே டைரெக்டாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். கை வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்னுமே வலிக்குது. இன்றைக்கி ரொம்ப கொஞ்சம் வலிக்குது. சரி, ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். யாராவது எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு நான் ரிப்ளை பண்ணாமல் இருந்தாலோ இல்லை வீடியோவில் சொல்லாமல் இருந்தாலோ அதுக்கு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா என் உடம்பும் சரியில்லை, அதே நேரத்தில் வந்து ரிப்ளை பண்ணுற அளவுக்கும் எனக்கு வந்து டைமும் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா ரொம்ப தலைவலி, ஃபீவர் அப்படின்றதுனாலே அது என்னால் டோட்டலாகவே ஃபோனை பார்க்க முடியாமல் தான் நேற்று என்னால் ஃபுல்லாகவே வந்து வீடியோவே போட முடியல. நேற்று ஃபுல்லாகவே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அங்கே வந்து ஒடிசாவில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலே தான் நான் இன்றைக்கி வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கும் போகிறேன், அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் கிளைமேட் பாருங்களேன், இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்படி இந்த அளவுக்கு நல்லா சில் சில்லுன்னு காற்று வந்தாலும் மழை வந்தாலுமே நல்லா அதிகமாக வேர்க்குது, வெக்கையாக இருக்குது, குளிரவே மாட்டேங்குது. அதுதான் ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து பாருங்கள், நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் ஹாஸ்பிட்டலுக்கு வர வழி. இந்த இடத்துல தான் நாங்கள் வருவோம் எப்போவுமே. அவர் இருக்கிறதுனால வண்டியில் கூட்டிகிட்டு வராரு, இல்லைன்னா மாமனார் கூட வருவோம். எனக்கு இவர் கூட வர்றது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் இவங்க வந்து இருந்துட்டு இது பண்ணுவாங்க. மாமனாரும் இருப்பாங்க, பட் வேலை இருக்கிற டைமில் வந்து அந்த அளவுக்கு நம்ம கூட இருக்க மாட்டாங்க இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் முன்னாடியெல்லாம் இந்த அளவுக்கு நீட்டாக இருக்காது. இப்போ தான் ரொம்ப நீட்டாக அழகாக வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. இதுதான் ஹாஸ்பிட்டலோட என்ட்ரன்ஸ். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒடியாலே எழுதியிருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. அங்கே வந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது எல்லாமே புதுசாக இப்போ தான் கட்டியிருக்கிறது. இதுதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பாருங்கள். இதுதான் பெருசாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து உள்ள கேமரா எடுத்துகிட்டு போனால் யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி பாதி பாதி கிளிப் மட்டும் எடுத்து வச்சேன். ஏன்னா நான் வந்து 7 மணிக்கு கிளம்புனது, வீட்டுக்கு வந்தது 3 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கும் அவருக்கும் ஃபீவர் வந்துட்டு இருந்துச்சு. செக் பண்ணி பார்க்கும்போது அவருக்கும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது உள்ள மேடம் வந்து உட்காந்துட்டு எழுதிட்டு இருந்தாங்க. அதை தான் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்படி தான் இருக்கும். உள்ள எழுதிட்டுருக்காங்க, யாருக்கும் தெரியாமல் தான் நான் எடுத்துகிட்டு இருந்தேன்.
இவங்க தான் மேடம். மேடமும் இருப்பாங்க, சாரும் இருப்பாங்க. கண்டினியூஸாக ஒரே ஆளாக இருக்க மாட்டாங்க, ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இவங்க வந்து காலையில் 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து 1 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இந்த மாதிரி இருப்பாங்க. ரெகுலராக வந்து இருக்க மாட்டாங்க. இப்போ வந்து பிளட் செக் பண்ணுறதுக்கு வந்து அது ஒரு இது. அங்கே வந்து டைமிங் 9 மணிலேருந்து அதுவும் 12:30 1 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து பிளட் செக்கப் பண்ண மாட்டாங்க, வெளியில் தான் பண்ணணும்னு நினச்சோன்னா காசு கொடுத்து தான் பண்ணணும். ஹாஸ்பிட்டலில் பண்ணணும் அப்படின்னா காலையில் தான் பண்ண முடியும் பிளட் செக்கப். அது வந்து ஃப்ரீ தான், எல்லாமே ஃப்ரீ தான். வெளியில் வாங்குகிற திங்ஸ் வந்து உள்ளே கிடைக்கல அப்படின்னா மட்டும்தான் வெளியில் எழுதி கொடுப்பாங்க, வெளில வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே குழந்தைங்கலேருந்து பாட்டிங்கலேருந்து எல்லாருமே இங்கே வருவாங்க, நல்லா பார்ப்பாங்க. ஆனால் ரொம்ப வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப பேர், நிறைய பேர் இருப்பாங்க. அதுதான் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு வந்து பிளட் செக் பண்ண சொல்ல சொன்னாங்க. நான் வந்து பிளட் செக் பண்ணுறதுக்காக நம்பர்ஸ் எழுதியிருப்பாங்க, இந்த நம்பருக்கு போங்க, அங்கே தான் பிளட் செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு தான் நானும் என் ஹஸ்பண்டும் போயிட்டுருக்கோம். பாருங்கள், நான் வந்து யாருக்குமே தெரியாமல் வீடியோ எடுக்கிறதுனால ஃபோனை வந்து இந்த மாதிரி தான் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறேன். இந்த கதவு மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பிளட் செக் பண்ணுற ரூம். இன்னுமே அவங்க வரல. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த சைடில் பாருங்கள், இப்படி தான் நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்க. எந்த இடத்துலையுமே அழுக்கு பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு இதுவுமே இருக்காது. சூப்பராக நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். எந்த ஒரு ஹெல்ப்பாக இருந்தாலுமே பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு யாருமே அந்த அளவுக்கு மோசமாக ட்ரீட் பண்ணதே கிடையாது. என்ன தெரிஞ்ச அளவுக்கு, நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. ஏன்னா நான் வர்றது மாதத்துக்கு ஒரு 2-3 வாட்டியாச்சு ஏதோ என் அப்பா வீட்டுக்கு போகிற மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அடிக்கடி போயிட்டுருக்கேன் இல்லையா, அதனால சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சேர்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம உட்காரணும். பாருங்கள், இதுதான் அந்த பிளட் செக் பண்ணுற ரூம். அதுக்கப்புறம் வெளியில் பாருங்கள், இதுதான். இது வந்து டிவி போட்டிருக்காங்க இப்போ புதுசாக, சும்மா அது ஏதாவது ஓடிட்டே இருக்கும். இதுதான் என்ட்ரன்ஸு. இது பெரிய பில்டிங்காக இருக்கும், நிறைய இருக்கும் மேலே தேர்ட் ஃப்ளோர்ஸ் எல்லாமே. இது வந்து மெடிசன் கொடுக்குற இடம், இதில் மெடிசன் வாங்கிக்கலாம். இந்த சைடு எல்லாமே என்னென்னவோ ரூம் இருக்குது, அது எனக்கு தெரியவே தெரியாது. இது ரீசெண்டாக வந்து இப்போ தான் மேக் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த இடம் எல்லாமே. இப்போ வந்து வெளியில் கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து வெளியில் இருக்கிற இடம், அந்த சைடு இருக்கிற இடம் இது. இந்த இடம் வந்து பாதி இடம் முடிஞ்சிருக்கு, பாதி இடம் இன்னுமே முடியல. இது வந்து பாதி இடம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த இடத்துலையுமே.
இது வந்து இந்த பேக் சைடில் இருக்கிறது. இது ஃப்ரண்ட் சைடில் வந்து நல்லா எழுதியிருப்பாங்க எல்லாமே. இது வந்து பேக் சைடில் இருக்கிறத வந்து எழுதாமல் இருக்கிறது, ஒர்க் போயிட்டுருக்கிறது இது எல்லாமே. இது வந்து பேக் சைடில் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இன்னுமே செடி எல்லாமே நட்டு வச்சாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சின்ன சின்ன ரூம்ஸ் மாதிரி இருக்குது. என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல ஒழுங்கா. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் சைடில் பாருங்கள், இதுதான் இந்த மாதிரி உங்களுக்கு ஆல்ரெடி நான் காட்டியிருக்கேன். இதை இன்னுமே கொஞ்சம் நீட்டாக கிளியராக காட்டணும் அப்படின்னு சொல்லி தான் நான் உங்ககிட்ட காட்டிகிட்ருக்கேன். இது வந்து மெடிசன் ஸ்டோர் உள்ளே தான் இருந்துச்சு முன்னாடி, இப்போ வந்து வெளில மாற்றிட்டாங்க. என்ன ஏதுன்னு தெரியல. ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் வந்து நானும் ஹஸ்பண்டும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு 2.5 மணி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துருந்தார். எனக்கு சரியான இரும்பல் தாங்கவே முடியல. என்னை கேட்டார், நான் அந்த பக்கம் காட்டட்டுமா அப்படின்னு சொல்லி. நான் ஆல்ரெடி வீடியோ எடுத்துட்டேங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை, நானும் ஒரு தடவை காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க, என்ன சொன்னாங்கன்னு கேட்கலாம். ஹாய் my families, நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். எனக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து பிளட் டெஸ்ட் பண்ணுறதுக்கான ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. பிளட்டு, அதுக்கப்புறம் யூரின் டெஸ்ட் பண்ணி சொன்னாங்க. ஏன்னா தைராய்டு ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, தைராய்டுன்னு சொல்கிறேன், சாரி, மலேரியா ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தொடர்ந்து வந்து ஃபீவர் வந்துக்கிட்டே இருக்குது, விட்டு விட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னும் போது செக் பண்ண சொன்னாங்க. பிளட்டில் செக் பண்ணும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் யூரின் செக் பண்ணும்போது வந்து இது வந்து இதெல்லாமே இது என்னன்னு எனக்கு தெரியல. இந்த ஹீமோக்ளோபின், அதுக்கப்புறம் பிளட் சர்க்குலேஷன் அதெல்லாமே லெவல்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வந்து என்னென்ன நம்ம இதில் இருக்கோ அதெல்லாமே பாதி பாதி எனக்கு சரியாக அது தெரியாது. ஆனால் திருப்பியுமே வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதனால் டெட்டால் வாங்கி குளிக்கும் போதும் ஆகட்டும், நீங்கள் ட்ரெஸ் வேர் பண்ணும்போதும் ஆகட்டும், டெட்டால் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப இரும்ப ஆரம்பித்தேன். அதனால் எனக்கு இந்த ஒரு டானிக்கு கொடுத்துருக்காங்க. இது என்ன டானிக் அப்படின்னா, ரொம்ப இரும்பிட்டே இருக்கும்போது அப்படியே வந்து ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இரும்பி இரும்பி வந்து தொண்டையில் வந்து ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே அது சொல்ல எனக்கு தெரியல, உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக இந்த சிரப் கொடுத்துருக்காங்க. இது வந்துக்கு ஒன் டேக்கு வந்து 3 வாட்டி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே எனக்கு டைம் சரியில்லை உண்மையாகவே. அதுக்கப்புறம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப கோல்டாக இருக்கிறதுனால இந்த டேப்லெட் கொடுத்தாங்க. இது வந்து மார்னிங் சாப்பிட்டதுக்கப்புறம் ஈவினிங் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு இதை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுத்தது. இது ரெண்டுமே நாங்கள் வந்து காசு கொடுத்து வாங்கினது. இது வந்து ஃபீவர் டேப்லெட்டு, இது வந்து கேஸ் டேப்லெட்டுன்னு நினைக்கிறேன். இது வந்து வெறும் வயிற்றில் சாப்பிட்ணும், சாப்பிட்டுட்டு 3 வேளையும் சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. இது கேஸ் டேப்லெட்டாக என்னன்னு தெரியல, பட் இது வந்து வெறும் வயிற்றில் சாப்பிட சொன்னாங்க. எனக்கு வந்து இப்போதைக்கு வந்து இன்ஃபெக்ஷன் மட்டும்தான் இருக்குது, யூரின் இன்ஃபெக்ஷன். அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கிட்டாவே போதும். அதுக்கப்புறம் வலிக்காக வந்து நான் வந்து ஒரு மெடிசன் வாங்கிட்டு வந்திருந்தேன், கை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு. பாருங்க, அது ஐயோ இந்த மெடிசன் சாப்பிட்டேன். இந்த மெடிசன் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கை வலியே கம்மியாச்சு. இப்போ இன்னுமே வந்து நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுத்த மெடிசன்ஸ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி காட்டியிருப்பேன். இருங்க நான் உங்ககிட்ட காட்டுறேன். இந்த ஆயில்மெண்ட்டு தான். இந்த ஆயில்மெண்ட் போடவும் வந்து இன்னுமே வந்து அதிகமாக ஆகிற மாதிரியே இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், ரொம்ப அதிகமாக ஆகிற மாதிரியே ஆயிடுச்சு. எனக்கு வந்து இந்த இடத்துல மட்டும்தான் கொப்பளம் வந்துச்சு, இந்த இடத்துல எதுவுமே வரல. இந்த ஆயில்மெண்ட்டு மட்டும் நேற்று யூஸ் பண்ணேன், எனக்கு மார்னிங் யூஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு வாட்டியில் மட்டும்தான் இந்த இடத்துல, இந்த இடத்துல, அதுக்கப்புறம் இங்கே இந்த இடத்துல பாருங்கள், இப்படி பொத பொதன்னு இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இந்த இடத்துல ஃபுல்லாகவே ஆயிடுச்சு. அதனால் இப்போ வந்து அதை போட வேண்டாம்னு சொல்லிட்டு மாமியார் வந்து இந்த கோகோனட் ஆயில் வந்து எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னா, கோகோனட் எடுத்துகிட்டு அதை நல்லா வந்து துருவிட்டு அதை நல்லா பிசைஞ்சு அதோட பால் எடுத்துகிட்டு அதை நல்லா கொதிக்க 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 சுண்ட வச்சு அதுக்கப்புறம் வந்து வந்த ஆயில் தான் இது. இந்த அளவுக்கு வந்திருக்கு. 2-3 தேங்காய் போட்டதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதை வச்சு அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் ரீசெண்டாக எனக்கு என்னோடய ஃப்ரெண்டுன்னு சொன்ன பார்த்தீங்களா, நான் வீடியோவிலும் நிறைய வாட்டி காட்டியிருப்பேன். அந்த அக்கா வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த இவ்வளோ நாள் என்கிட்ட சொல்லாமல் போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்க்கா என்னாச்சுன்னு சொன்னதுக்கு, நான் வந்து இதுக்கு ஒரு நல்ல மெடிசன் இருக்குது, இதோட சேர்த்து ஒரு வந்து பேரசமெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் இருக்கும், அதில் வந்து பவுடர் மாதிரி இருக்கும், அதை மிக்ஸ் பண்ணி இதை போடு, அப்போ வந்து உன்னோட இதுவே போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அவர் வாங்க போயிருக்காங்க. அது வாங்கினதுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மேபி நாளைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா இன்றைக்கி வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணுவேன். எனக்கு ஹெல்த்தும் வந்து இப்போ ஓரளவுக்கு ஓகே. நாளைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் போகணும். உங்களுக்கு வந்து நான் ப்ளவுஸ் ஸ்டிச் ஆல்ரெடி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு வச்சுருந்தேன், பாதி ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அதை உங்ககிட்ட காட்டுறேன். பட் இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டேன்.
எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து லட்கன் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் ரேட்டோட ப்ரைஸை கேட்டுட்டு நான் சும்மா ஆயிட்டேன். இன்னும் பெருசாக இருந்துச்சு. அது வந்து 100 ருபீஸ் சொன்னாங்க. நம்ம 100 ருபீஸ் கொடுத்து லட்கனாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 25 ரூபாயில் கொடுத்து இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பஃப் கை, எனக்கு ரொம்ப பிடிக்கும் பஃப்பு. இந்த டிசைன் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகேவா? இதை நான் நெட்டில் பார்த்து தான் ஸ்டிச் பண்ணேன். ரொம்ப பர்ஃபெக்டாகவும் இருந்துச்சு. நான் போட்டு பார்த்துட்டேன். பட்டு இப்போ இன்னுமே வலிக்கிறதுனால வந்து சாரியோட ஃபால்ஸ் போடல. சாரி வந்து ஓரம் அடிக்கவே இல்லை. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னடா இது கயிறு கட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து வளையல் போட்டிருக்கானா, இது வந்து இங்கே இடிச்சிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கயிறு போட்டு வச்சுருக்கேன். நாளைக்கு ஃபங்க்ஷன் போகணும் கண்டிப்பாக அப்படின்றதுனாலேயே வந்து வளையல் போட்டிருக்கேன். கஷ்டப்பட்டு இந்த வளையல் இந்த அளவுக்கு ஏற்றிருக்கேன். இன்னும் ஒரே ஒரு வளையல் மட்டும் இதில் போட்டுருவேன். அதுக்கப்புறம் இதில் நார்மலாக யூஸ் பண்ணிக்கிறது தான். இன்றைக்கான டே வந்து இப்படி தான் முடிஞ்சிச்சு. சுத்தமாக டே வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை இன்றைக்கான டே. ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Okay, bye.
କାମ।